மிகப் பழமையான காலத்தில் பிரபஞ்சம் முழுவதையும் காப்பாற்றும் மூன்று பெரும் தெய்வங்கள் இருந்தார்கள். பிரம்மா படைத்தல், விஷ்ணு பாதுகாத்தல், சிவன் அழித்தல் மற்றும் மறுபிறவி. இவர்கள் மூவரும் சேர்ந்து திரிமூர்த்திகள் என அழைக்கப்படுகிறார்கள்.
ஆனால் சிவபெருமான் தனித்துவமானவர். அவர் கைலாச மலை மீது தியானத்தில் மூழ்கியவராகவும் பாசாங்கற்றவராகவும் அன்பில் நிறைந்தவராகவும் இருந்தார்.
சிவனின் தனித்துவம். சிவன் எளிமையானவர், புலித்தோல் உடையாக பாம்புகளை அணிந்து தலை மீது சந்திரனை வைத்தவர். கையில் திரிசூலம், கழுத்தில் ருத்ராட்சம், நெற்றியில் மூன்றாவது கண். உலகத்தை அழித்தும் மீண்டும் புது வாழ்வு கொடுத்தும் பிரபஞ்ச சமநிலையை பாதுகாக்கும் தெய்வம்.
பார்வதி தேவியும் சிவபெருமானும். ஒரு நாள் இமயமலையில் வாழ்ந்த ஹிமவான் மகாராஜாவின் மகள் பார்வதி சிவபெருமானின் மீது பக்தி வைத்து தியானம் செய்தாள். கடின தவம் செய்ததால் இறுதியில் சிவபெருமான் அவளது அன்பை ஏற்றுக்கொண்டு திருமணம் செய்தார். இவர்கள் இணைந்து வாழ்ந்தபோது முருகன், விநாயகர் போன்ற தெய்வங்கள் பிறந்தார்கள்.
சிவனின் கருணை. ஒருமுறை பாலாசுரன் என்ற அசுரன் உலகை அச்சுறுத்தினான். எல்லா தேவர்களும் ஓடி சிவனை நாடினர். சிவன் கண்களைத் திறந்தவுடன் தீப்பொறி வரிப்பட்டது. அதிலிருந்து கார்த்திகேயன், அதாவது முருகன் தோன்றினார். அவர் அசுரனை வென்று உலகத்தை காப்பாற்றினார். மற்றொரு முறை விநாயகருக்கும் முருகனுக்கும் ஒரு பழம், அதாவது ஞானப்பழம் கொடுக்கப்பட்டது. உலகத்தை சுற்றி வருபவன் பெறுவான் என விதி வைத்தார்கள். முருகன் மயிலில் ஏறி புறப்பட்டார். ஆனால் விநாயகர் சிரித்து தன் பெற்றோர்களான சிவபெருமான் பார்வதியை சுற்றிவிட்டு சொன்னான், என் உலகமே நீங்கள்தான். அந்த ஞானத்தால் விநாயகரே வெற்றி பெற்றார்.
சிவனின் நடனம் ஆனந்த தாண்டவம். சிவபெருமான் நடராஜர் என்ற வடிவில் சிதம்பரம் கோவிலில் ஆனந்த தாண்டவம் ஆடுகிறார். அந்த நடனம் பிரபஞ்சத்தின் படைப்பு, பாதுகாப்பு, அழிவு, மறுபிறவி அனைத்தையும் குறிக்கிறது. தேவதைகள் அனைவரும் அந்த தாண்டவத்தை பார்த்து பரம ஆனந்தமடைகிறார்கள்.
சிவபெருமான் கடினமாக தோன்றினாலும் உள்ளுக்குள் மிகுந்த கருணையுடன் இருப்பவர். ஒருவரை பக்தியோடு நினைத்தால் உடனே அருள் புரிவார். அதனால் அவரை போலேநாதர், பசுபதி, கங்காதரன், மகாதேவன் என பல பெயர்களால் பக்தர்கள் போற்றுகிறார்கள். பக்தி, அன்பு, எளிமை இருந்தால் சிவபெருமான் அருள் புரிவார். அவர் அழிப்பதற்காக மட்டுமில்லாமல் புதிய வாழ்வை உருவாக்குவதற்கும் இருக்கிறார்.